ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இருக்கிற இடத்துல நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமாக. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆட்டுக்குட்டியானுடைய சத்தத்தை கேட்கும்படி உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன். பிரியமானவர்களே, இதுவரையிலையும் LOGIM TV என்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வருகிற நல்ல ஆதரவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் மேலான ஆலோசனைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு வேலி. அதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக வாசிக்கிறேன். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? இந்த வார்த்தையை யார் சொல்லுகிறது என்று சொன்னால் பிசாசு சொல்லுகிறான். யாரிடத்தில் சொல்லுகிறான்? இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்லுகிறான். யாரை பற்றி சொல்லுகிறான் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை வேலியடைத்து வைத்திருந்தார். அந்த மனிதனுடைய பெயர் யோபு. அவனையும் அவன் குடும்பத்தையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் வேலி அடைத்து வைத்திருந்தார். இன்றைக்கு ஆண்டவரை ஆராதிக்கிற நமக்கு இருக்க வேண்டிய ஒரு வேதாகம அறிவு என்ன என்று சொன்னால், ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என் வீட்டையும் என்னுடைய பிரயாணத்தையும் என்னுடைய வேலையையும் என்னுடைய குடும்பத்தின் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார் என்கிற ஒரு வேதாகமத்தின் அறிவு நமக்கு மிகவும் அவசியம். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் என்னை விட்டு விலகி விட்டார். ஒரு நாளை ஒரு நாளுக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை பிசாசு நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய பிசினஸுக்கும் நம்முடைய சரீரத்திற்கும் ஏராளமான தீமைகளை செய்யும்படி அவன் வியூகம் வகுக்கிறான். ஆனால் அவைகள் ஒன்றாகிலும் நம்மை சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம், இந்த வசனத்தை உற்று நோக்கி பார்க்கும்போது பிசாசு கதறி சொல்லுகிறான், நீர் அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைக்கவில்லையோ? அப்படி என்று சொன்னால் வேதாகமத்தின் சத்தியத்தின்படி ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று வேதாகமத்தை வாசிக்கிற ஆவிக்குரிய சபையோடு அங்க வகித்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைக்கும் கர்த்தர் ஒரு வேலியை வைத்திருக்கிறார்.
இந்த வேலி எதற்காக போடப்படுகிறது? ரோட்டு ஓரங்களிலே வனத்துறை சார்பாக செடிகள் நட்டப்படும். அதை சுற்றிலும் ஒரு வேலி அமைப்பார்கள். ஏன் அந்த வேலி? அந்த செடியை அங்கு மேயக்கூடியதான ஆடோ மாடோ கடித்து விடக்கூடாது. அப்படி கடிக்குமானால் அந்த செடி பலன் இல்லாமல் போய்விடும். ஒரு வேலி குறிப்பிட்ட அளவு வரை அந்த மரம் செடி வளரும்படி அதை கண்ணும் கருத்துமாக வேலி அமைத்து பாதுகாக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேலியின் சிறப்பு அம்சமே பாதுகாப்பை காண்பிக்கிறது. ஒரு வீடு இன்னொரு வீட்டை சுற்றிலும் கோட்டை சுவர் அமைக்கிறார்கள், வேலி. ஒரு நாடு இன்னொரு நாட்டின் எல்லைக்கு நடுவிலே வேலி அமைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஏன்? அது ஒரு பாதுகாப்பினுடைய அடையாளம். அது ஒரு பாதுகாப்பின் அடையாளம். யோபுவிடத்திலே யோபுவை பற்றி பிசாசு இயேசுவிடத்திலே சொல்லுகிறான், அவனுக்குண்டான எல்லாவற்றையும் நீர் வேலி அடைக்கவில்லையோ. இன்றைக்கு நீங்களும் நானும் மனிதனை வைத்து வேலி அடைக்கிறோம். அந்த வேலியில் ஏராளமான ஏற்பாடுகளை செய்கிறோம். மின்சார வேலி என்று வருகிறது. இன்னும் ஹாலோ பிரிக்ஸிலேயே வேலி அமைக்கிறோம், செங்கல்களிலே வேலி அமைக்கிறோம், முட்செடிகளிலே வேலி அமைக்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் மனிதனால் உருவாக்கப்படுகிற வேலி. இந்த வேலிகளை மீறி தீமைகள் நடப்பது என்பதை நாம் பத்திரிகைகளிலே பார்த்து வருகிறோம். என அன்பானவர்களே, ஆனால் ஆண்டவர் போடுகிற ஒரு மிகப்பெரிய வேலி குறித்து வேதாகமம் சொல்லுகிறது. பிசாசு இந்த வார்த்தையை சொல்லுகிறான், நீர் அவனையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் வேலி அடைக்கவில்லையோ. இன்றைக்கு உங்களோடு நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பத்தை சுற்றி ஒரு வேலி இருக்குது. வேத வசனத்தின் அடிப்படையில உங்கள் பிள்ளைகளை சுற்றி வேலி இருக்கிறது. உங்கள் கணவரை, உங்கள் மனைவியை, உங்கள் மகனை, உங்கள் மகளை, உங்கள் மருமகனை, உங்கள் மருமகளை, உங்கள் பேர குழந்தையை சுற்றிலும் ஒரு வேலி இருக்கிறது. எத்தனை பேர் இந்த நாட்களிலே இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீர்கள்? விசுவாசிக்கிறவர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலிக்காக நன்றி செலுத்தி ஜெபிப்போமா? இருக்கிற இடத்துல கண்களை மூடி, மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்திலே வருகிறேன். அநேக நேரங்களிலே ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற வேலியை நான் மறந்து விடுகிறேன். என்னுடைய வாழ்க்கை ஒரு வேலி அடைக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை என்பதை நான் மறந்து விடுகிறேன். ஆனால் இந்த காலை நேரத்தில் வேதத்தின் வார்த்தையை நான் தியானிக்கும் போது யோபுவையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் நீர் வேலி அடைத்தீர் என்கிற வசனத்தை விசுவாசிக்கிறோம். நாங்கள் அறிக்கை செய்கிறோம். எத்தனையோ நேரங்களிலே பிசாசு எங்களுக்கு கொண்டு வருகிற தீமைகள் எங்களையும் குடும்பங்களையும் ஊழியங்களையும் விசுவாச பிள்ளைகளையும் தொடாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், நீர் எங்களை சுற்றிலும் வைத்திருக்கிற வேலிக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வேலிக்குள் எப்போதும் பாதுகாப்பாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற வேலியை விசுவாசிங்க, அதை அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க கண்கள் காணும்படி அவர் வைத்திருக்கிற வேலியை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு பகிரும்படி அன்பாய் கேட்கிறேன். கருத்துக்கள், ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் கீழே தெரிகிற எங்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கேட்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.